பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகழ கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பேரருளால் பெருங்கிருபையினால் புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவுகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ஒற்றைப்படையான இரவுகள் லைலத்துல் கத்ருடைய இரவுகளாக இருக்க வாய்ப்பு இருப்பதால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கெல்லாம் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுகளிலே நின்று வணங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அருமைக்குரியவர்களே, புனித ரமலானிலே கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீரிய வரலாற்றை முழுமையாக விளங்கி புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்று துஆ செய்த வண்ணம் இன்றைய உரை ஆரம்பம் செய்கின்றேன். அருமைக்குரியவர்களே, கடைசியாக நான் பேசிய பயனாலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத்தை பற்றி சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து உத்தரவு கிடைத்தவுடன் பச்சை பசேல் என்ற இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே பூஞ்சோலை போன்ற ஒரு பகுதியை அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது யஸ்ரிப் தான் என்று விளங்கி கொண்டார்கள். அதன் அடிப்படையில் அவங்க மதினா முனவ்வரா, யஸ்ரிப் என்ற மதினா முனவ்வரா நோக்கி தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்தார்கள். எதிரிகள்லாம் சுற்றி வளைச்சி தேடினாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை பாதுகாத்தான் அப்படின்னு சொன்னோம். மூன்று நாட்கள் அந்த சவுர் கோயிலை தங்கியிருந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்களுக்கு பிறகு அதை விட்டு புறப்பட ஆரம்பித்தார்கள். இது சாதாரண ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை சுன்னத்தாக்கி இருக்கின்றான். ஒவ்வொரு சுன்னத்திலும் இந்த உம்மத்துடைய ஹிதாயத் இருக்கின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துன்னு தெரிஞ்சால் உடனே ஒரு உம்மத்து தலையில் தாங்கி செய்யணும். நாம் பார்க்குற எத்தனையோ மூத்த உலமாக்கள், மூத்த அறிஞர் பெருமக்கள், இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் தெரிஞ்ச உடனே எவ்வளோ உறுதியாக பின்பற்றினாங்க, அதனால் அல்லாஹ் எப்படிப்பட்ட உதவி அவங்களுக்கு கிடைச்சிதுங்கிறத பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம தள்ளி விட்டுறோம். பார்க்கலாம் அப்புறம், இதில் இந்த காலத்துக்கு ஒத்து வராதுங்க, அப்புறம் பார்க்கலாங்க. அந்த கேர்லெஸ்னஸ், அந்த அந்த கேவலமாக நினைக்கக்கூடிய அந்த மனப்பான்மை தான் இன்று உம்மத்துக்கு இவ்வளோ பெரிய இழிவையும் சரிவையும் இன்று ஏற்படுத்தியிருப்பதை பார்க்கின்றோம். ஆகவே இந்த உம்மத் என்னைக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைவிலும் அதில் நமக்கு சுன்னத்து இருக்கின்றது, அந்த சுன்னத்தை பின்பற்றுவதில் தான் நமக்கு ஹிதாயத் இருக்கிறது என்று இந்த உம்மத்து நம்புமோ அன்றைக்கு இந்த உம்மத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உயர்வை நோக்கியும் கண்ணியத்தை நோக்கியும் இஸ்ஸத்தை நோக்கியும் அல்லாஹ் நகர வைப்பான். அதுக்கு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. சுதந்திர போராட்டம் இந்தியாவிலே ரொம்ப தீவிரமாக ஆக்ரோஷமாக நடந்துருந்த நேரம், இந்த சுதந்திர போராட்டத்தை முதல் முதலில் கையில் எடுத்தவர்கள் முஸ்லிம்கள், முழுமையாக கையில் எடுத்தவர்கள் முஸ்லிம்கள், அதிலும் உலமாக்கள், குறிப்பாக தாருலும் தேவ்பந்து உலமாக்கள். நான் பல வரலாறு சொல்லியிருப்பேன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உலமாக்கள் எந்த அளவுக்கு இந்த சுதந்திர போராட்டத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. அதில் தாருலும் தேவ்பந்து மதரசாவினுடைய ஃபவுண்டர் காசிம் நானூத்தவி ரஹமத்துல்லா அலை, அவங்க பேரில் தான் இன்றைக்கி எங்களுக்கெல்லாம் அங்கே தேவ்பந்தில் ஓதுனவங்களுக்கு காசிமின் பட்டம் கொடுக்குறாங்க. அந்த தேவ்பந்து மதரசாவோட ஃபவுண்டர் காசிம் நானூத்தவி ரஹமத்துல்லா அலை. நானூத்தா என்பது தேவ்பந்து பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், அந்த ஊரில் பிறந்ததுனால அவங்க நானூத்தவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரிஜினல் பேர் வந்து காசிம். அப்போ அந்த காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாஹி அலை மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர். போலீஸ் அவங்கள வாண்டட் லிஸ்ட்டில் சேர்த்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சகோதரில் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும், நம்மளாம் புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன், இனிமேலும் புரியாது, நம்மள மாதிரி முட்டாள்கள் யாரும் இருக்க முடியாது. ஒருத்தன் வீட்டுக்கு போலீஸ் தேடி வந்ததுனாலே அவன் குற்றவாளி ஆகிட மாட்டான். ஒருத்தனை போலீஸ் என்கொயரிக்கு கூட்டு போனதுனாலே அவனை குற்றவாளி முடிவு பண்ணக்கூடாது. அல்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சதுனாலே அவன் குற்றவாளி நினச்சிடக்கூடாது. ஒருத்தர் வீட்டுக்கு போலீஸ் என்கொயரி வருது, அல்ல போலீஸ் ரெய்டு வருது, அல்லது என்ஐஏ ரெய்டு வருது, அல்ல இடி ரெய்டு வருது, இது வர்றதுனாலே அவன் பெரிய குற்றவாளி, சமுதாயத்தை அசிங்கமானவன், அந்த எண்ணத்தை எடுத்துருங்க. இன்னைக்கு நல்லோர்கள் தான் காவல்துறையின் கண்காணிப்பில் விசாரிக்கப்படுகிறார்கள். காவல்துறையோட கெட்ட பார்வையில் முதல்ல படுறது நல்லவர்கள் தான். அல்லாஹ்வுடைய தீனுக்காண்டி பாடுபடணும், அல்லாஹ்வுடைய தீனுக்காண்டி வளர்ச்சிக்கு பாடுபடணும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காண்டி உழைக்கணும், நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் காவல்துறையோட முதல் குறி. அதனால் காவல்துறை நம்ம வீட்டுக்கு விசாரணைக்கு வந்துட்டு போகிறதுனாலையோ, இல்லை விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறதுனாலையோ, அல்லது அரெஸ்ட் பண்ணுறதுனாலையோ, இல்லை ஜெயிலுக்கு போடுறதுனாலையோ, அல்லது ஒருத்தர் வீட்டுக்கு இடி ரெய்டு வர்றதுனாலையோ, அல்லது ஒரு வீட்டுக்கு வந்து வருமான வரித்துறை ரெய்டு வர்றதுனாலையோ அவர் குற்றவாளியாக அசிங்கமாக பார்க்கக்கூடாது. அவர் அல்லாவால் கபூலானவர்னு பார்க்கணும். அல்லாவால் கபூல் செய்யப்பட்டவர் தான் எதிரிகளுடைய கண்ணுக்கு உறுத்தி எதிரிகள் காவல்துறை அனுப்பி விட்ருக்கான், இடி அனுப்பி விட்ருக்கான் அப்படின்னு பார்க்கணும். ஹைர், அந்த மாதிரி தான் காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாஹி மிகச்சிறந்த இபாதத்தாளி, பெரிய தக்வாதாரி, அல்லாவுடைய அவுலியா, ஆனால் சுதந்திர போராட்ட வீரர். எதுக்காண்டி? இந்த அற்பமான மண்ணுக்காண்டி அல்ல. முஸ்லீம்கள் சுதந்திர போராட்டத்துக்கு போராடியதில்லை, அவர்கள் இந்த மண்ணுக்காண்டி போராடி இருந்தால் இன்று இந்தியாவுடைய ஆட்சி முஸ்லீம்கள் கையில் இருந்திருக்கும்.
இந்த இந்தியாவுடைய ஆட்சி இந்த சங்கிகள் கையிலையோ இந்த ஆர்எஸ்எஸ் அயோக்கியர்கள் கையிலோ போயிருக்காது. நீ தினம் தினம் அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான்னு இந்த அநியாயங்கள் நடக்காது. நினைச்சா நாக்பூர்ல கலவரம், நினைச்சா சாவா படத்தை உருவாக்கி அந்த சாவா வச்சு அவுரங்கசீப் ரஹமத்துல்லா அலை மேல இட்டுக்கட்டு, அவுரங்கசீப் ரஹமத்துல்லா அலை கல்லறையை உடைப்பன்னு சொல்லி எப்படி வெறி பிடித்த கூட்டத்தை இந்த அயோக்கியர் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த வெறி பிடித்த கூட்டம் எல்லாம் காணாமல் போயிருப்பார்கள். எப்போ சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய முஸ்லீம் உலமாக்கள் இந்த மண்ணுக்காண்டி போராடி இருந்தால், இந்த மண்ணுக்காண்டி போராடி இருந்தால் இந்தியாவுடைய ஆட்சி முஸ்லீம் கையில் இருந்திருக்கும். அவ்வளோ உலமாக்கள் போராடாங்க, உயிரை கொடுத்தாங்க, ஷஹீதானாங்க, ரத்தத்தை ஓட்டினாங்க, பணத்தை இழந்தாங்க, செல்வத்தை இழந்தாங்க, சொத்தை இழந்தாங்க, எல்லாத்தையும் இழந்தாங்க, ஜெயிலில் போய் கிடந்தாங்க. அதற்கெல்லாம் பாரமா சொந்தியா சுதந்திரம் கிடைத்த பிறகு இவர்கள் ஸ்டஃபாக நின்று ஸ்டாண்டாக நின்று எங்களுக்கு எங்களுடைய அதிகாரத்தை கொடு அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தியிட்டு ஜவஹர்லால் நேரு சண்டை போட்டு வாங்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் அயோக்கியர்கள் வந்தேரிகள், கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் வந்தேறிய ஆர்எஸ்எஸ் அயோக்கியர்கள் இன்னைக்கு அவங்க கைக்கு அதிகாரம் போயிருக்காது. ஆனால் உலமாக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு நாங்கள் இந்த மண்ணுக்காக போராடவில்லை, மறுமைக்காக போராடுறோம். நாங்கள் இந்த அற்பமான மண் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அல்லாஹ் மறுமையில தர கூலி கிடைக்கும் சொன்னாங்க. அதில் வெற்றி பெற்று விட்டார்கள், அந்த மறுமையில் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்படிதான், அதனால தான் பெரும் பெரும் உலமாக்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்படி ஈடுபட்டவங்க ஒருத்தவங்க தான் காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாஹி அலைஹி. போலீஸ் அவங்கள வாண்டட் லிஸ்ட்டை தேடிட்டு இருக்குது. இவர் வந்து ஒரு தீவிரவாதி, இவர் மக்கள்லாம் உசுபேத்தி சுதந்திர போராட்டத்துக்காண்டி பாடுபடுறாரு, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மக்களை போராட வைக்கிறாரு, தேச துரோகி அப்படின்னு சொல்லி, தேச துரோகில தேச துரோகி, தேச விரோதி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, போலீஸ் தேடுது. போலீஸ் தேடும் பொழுது அவங்க வீட்டில் வந்து அவங்க ஒளிஞ்சிருக்கிறாங்க. மூணு நாள் ஒளிஞ்சிருக்காங்க, மூணு நாள் ஒளிஞ்சிருக்காங்க வீட்டில். போலீஸ் தேடுறான், அக்கம் பக்கத்தில் தேடுறான், எங்கே போயிருப்பார் எங்கே போயிருப்பாருன்னு. மூணு நாள் ஆச்சு. மூணாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா, இதை கவனிக்க வேண்டிய விஷயம், மூணு நாள் ஆச்சு. மூணாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா, தங்கள் வீட்டில் பெண்கள்லாம் கூப்பிட்டாங்க, சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டாங்க. இந்த பாருங்க, நான் மூணு நாள் இருந்து நான் வெளியே கிளம்ப போகிறேன், வீட்டை வெளியே கிளம்ப போகிறேன். பெண்கள்லாம் கத்துறாங்க, கதறாங்க, ஐயோ அல்லா எங்கே போகிறீங்க, வெளியே போலீஸ் தேடிட்டு இருக்குது, போனால் போலீஸ் கையில் மாட்டிப்பீங்க, எங்கே போகிறீங்க, கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க, இங்கே ஜம்முன்னு இருங்க அல்லாண்டு எவ்வளோ கெஞ்சுறாங்க, உறவெல்லாம் கெஞ்சுறாங்க. இப்போ காசிம் நானூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்ன காரணம் என்ன தெரியுமா? கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளுக்கு பயந்து தங்களுடைய உயிரை கடை கையில் பிடித்தவாறு குறைஷிகளுடைய ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் சவுர் குகையில் தங்கியிருந்தது மூன்று நாட்கள் தான். மூன்று நாட்கள் எதிரிகளிடம் தப்பிக்கிறதுக்காண்டி ஒரு இடத்துல தங்கியிருப்பதான் சுன்னத்து. அதுக்கு மேலே தங்கியிருந்தா அது சுன்னத்திற்கு எதிரானது. அல்லாஹ் அக்பர். சுன்னத்தை எப்படி விளங்கி வச்சுதான் பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷிகளிடம் தப்பிப்பதற்காக சவுர் கோயிலில் தங்கியிருக்கும் பொழுது மூணு நாள் தான் தங்கினாங்க. நாலாவது நாள் கிளம்பிட்டாங்க மதீனாவுக்கு, என்னாலும் நல்லா இருக்காண்டு. அந்த மாதிரி இன்னைக்கும் எதிரிகளுக்கு பயந்து நான் ஒரே இடத்தில் தங்குவதா இருந்தால் மூன்று நாளுக்கு மேல் தங்கக்கூடாது.
நான் கிளம்புறேன்றாங்க. வீட்டில் உள்ள பெண்கள்லாம் அழுகுறாங்க, ஆண்கள்லாம் வேணாம்பா போகாதப்பா, கடுமையான போலீஸ் தேடிட்டு இருக்காம்பா, பிடிச்ச சுட்டு கொண்டுடுவான்பா உன்னை. எவ்வளோ சொல்கிறாங்க. நான் மூணு நாளைக்கு மேலே இருந்தால் சுண்ணத்துக்கு எதிரானது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைக்கு எதிரானது, சுண்ணத்துக்கு எதிரானது. பேசிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டிலேருந்து ஒரு பத்து அடி கூட நடந்துரு, பத்து இருபது அடி நடந்துட்டு நடந்துரு சொன்னாங்க. ஒரு மணி சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் போன பிறகு எல்லாம் வாசலில் வேடிக்கை தான் பார்க்காதீங்கண்ணே, நீங்களே காட்டி கொடுத்துறாதீங்க, நீங்கள் பாட்டு வீட்டில் உங்கள் வேலையை பாருங்கள், நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. ஒரு பத்து இருபது அடி வந்துட்டு போட்டாங்க. அப்படியே போலீஸ் சூழ்ந்துச்சு அவங்கள. போலீஸ் சூழ்ந்துச்சு. போலீஸ்காரன் காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாவுடைய பழைய ஃபோட்டோ ஏதோ ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்கிறான். இவர் காசிம் நானூற்றி ரவுடி, தீவிரவாதி, தேச துரோகின்னு. ஆனால் இப்போ உள்ள கோலத்தை நேரில் பார்த்ததில்ல அவன். அவனுக்கே தெரியல யாருண்டு. என்ன பண்ணான், காசிம் நானூற்றி ரஹமத்துல்லா வந்து இங்கே காசிம்ங்கிறது யார், இந்த மொஹல்லால தான் குடியிருக்காரான், அவர் வீடு அவனுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். யார்கிட்ட வந்து காசிம் நானூற்றி ரஹமத்துல்லான்னு கேட்குறான். எனக்கு தெரியலப்பா அப்படின்னு நவுந்துடலாம். இல்லை எனக்கு யார் தெரியாது, இல்லை நான் பார்க்கல, நான் கேள்விப்பட்டதில்லை, இல்லை நான் வெளியூர்காரன், எதையா பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாஹி பொய் சொல்ல விரும்பல. அந்த இக்கட்டான சூழ்நிலை கூட பொய் சொல்வதை அவர்கள் தவிர்த்தார்கள். அந்த நேரத்தில் பொய் சொல்வதற்கு வழியே இல்லை. நான் தான் காசிம் சொன்னால் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவான். நான் இல்லை, அல்லது நான் பார்த்ததில்லை, நான் வெளியூர்காரன், எனக்கு தெரியாது, இப்படி ஏதாவது பொய் சொன்னால் மட்டும்தான் தப்பிக்க முடியாத நேரத்தில். அந்த நேரத்தில் உள்ள அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் பொய்யை தவிர்த்தார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த இடத்துல நிற்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்க, போலீஸ் சூத்து நிற்கிறான், அவன் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். இவன் டக்கு நின்ற இடத்தை விட்டு ஒரு அடி தள்ளிட்டு நின்று நின்றாங்க இல்லையா, அந்த இடத்த விட்டு ஒரு அடி தள்ளிட்டு, காசிமா இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே நின்றாரு, கொஞ்சம் தேடி பாருங்க தான் இருப்பார் அப்படின்னாங்க. அவங்க நின்ற இடத்தையே காட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே நின்றாரு, தேடி பாருங்க கிடைப்பாரு. அத்தனை உண்மை, ஒரு வார்த்தை பொய் இல்லை. அவங்க நின்ற இடத்துலேருந்து ஒரு அடி நவுந்துட்டு நின்ற இடத்த காட்டுறாங்க. காசிமா அங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் நின்றுட்டு இருந்தாரு, பாருங்க இப்போ தேடுங்க அப்படின்ட்டாரு. இப்போ அப்படியே அங்கே நின்றாரா, வேகமாக தேடினா இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. எதற்காக சொல்கிறேன் என்றால், சின் எவ்வளோ இக்கட்டான நேரத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை நாம் பின்பற்றுவோமினால் இந்த உம்மத்துக்கு அதில் தான் வெற்றி இருக்கிறது, அதில் தான் கண்ணியம் இருக்கிறது, அதில் தான் உயர்வு இருக்கின்றது. என்னைக்கு சுன்னத்துகளை நாம் பாழாக்க ஆரம்பித்தானோ ஆரம்பித்தோமோ, சுன்னத்துகளை நாம் கேவலப்படுத்த ஆரம்பித்தோமோ, என்னைக்கு சுன்னத்துகளை நாம் காலில் போட்டு மிதிக்க ஆரம்பித்தோமோ, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனும் நம்மை பாழாக்க ஆரம்பித்து விட்டான், கேவலப்படுத்த ஆரம்பித்து விட்டான், காலில் போட்டு மிதிக்க வைத்து விட்டான். இதுதான் உண்மை. ஹைர், இங்கே வாங்க, விஷய விஷயத்துக்கு வாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு நாள் சவுர் கோயில் வந்துட்டு புறப்பட்டு போயிட்டாங்க.
இதுக்கிடையில் இந்த செய்தி மதீனாவுக்கு பரவிடுச்சு. மதீனா எப்படி பரவிடுச்சு? பெருமானார் ஸல்லல்லாஹு உயிருக்கு விலை பேசிட்டானுங்க. அபூஜஹல் தனிப்பட்ட முறையில் நூறு ஒட்டகம், குறைஷிகள்லாம் சேர்ந்து நூறு ஒட்டகம், இரநூறு ஒட்டகம் விலை வச்சுட்டாங்க. குறைஷிகள்லாம் உயிரை கொடுத்து தேடிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற செய்தி மதீனாவுக்கு போன உடனே மதீனா உள்ள மக்கால நீங்கள் மதீனாக்குள்ளே போனீங்கன்னா முதல்ல குபா தான் வரும். குபா மொஹல்லா. இப்போ அதான் முறை. இப்போ நீங்கள் மதீனாக்குள்ளே போகும்போது முதல்ல குபா வரும். குபாலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் மதீனா வரும். மதீனாக்குள்ளே தான் ஹரம் இருக்கும், மஸ்ஜித் நபவி. அப்போ அந்த குபா மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காங்க. ஏன்னா முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு தாவா செஞ்சுருக்காங்க, ஹசாத் ரலியல்லாஹு அன்ஹு தாவா செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ சாது இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இதெல்லாம் இஸ்லாம் நல்லா பரவாயில்ல தெரிஞ்சு போச்சு, ரசூல்லா பற்றி தெரிஞ்சிச்சு. இன்னும் நிறைய மக்கள் எது காத்துட்டு இருக்காங்கன்னா ரசூலா வரட்டும், அவங்க கையால் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் அந்த குபா மக்கள் தினந்தோறும் காலையில் முழிச்சோன்னு என்ன பண்ணுவாங்க, அந்த குபா விட்டு மதீனாவோட எல்லைக்கு மேலே ஒரு மலைக்கு மேலே ஏறுவாங்க. எங்கேயாவது தூரத்தை தெரியுறாங்களே, யாராவது வர்ற மாதிரி, யாராவது ரெண்டு பேர் பிரயாணி வர்றாங்களா அப்படின்னு தேடுவாங்க. எது வரைக்கும் தேடுவாங்க? சூரியன் உச்சி வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்க. சூரியன் உச்சியான பிறகு தாங்க முடியாது, வெயில் தாங்க முடியாது, கிளம்பி வந்துடுவாங்க. இப்படி தினந்தோறும் தினந்தோறும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க குபாவாசிகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. மூணாவது நாள் கிளம்புனாங்களா இல்லையா? கிளம்புனதுலேருந்து ஒரு வாரம் ஆச்சு மதீனா வரத்துக்கு. மக்காலேருந்து வரத்துக்கு ஒரு வாரம் ஆச்சு. எதிரிகளையும் தப்பிக்கணும், பயப்படணும், நைட்டில் மட்டும் தான் ட்ராவல் பண்ணணும், பகலில் ட்ராவல் பண்ண முடியாது. இப்படி பயந்து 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 ஒரு வாரம் கழிச்சு மதீனாக்குள்ளே வர்றாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு குறைஷி ஒரு ஒரு ம மதீனாவாசி பார்த்துட்டாரு, ஹாதா ஹாதா முஹம்மது, அதோ வராரு, அதோ வராரு, முஹம்மது வராரு அப்படின்னாங்க. எல்லா மக்களுக்கும் குதூகலம், சந்தோஷம். இதில் யூதர்களும் சேர்ந்துட்டாங்க, மதீனாவில் உள்ள யூதர்களும் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை, அந்த நபி ஆஹிர் ஜமான் எப்படி இருக்காரு பார்ப்போமே. ஏன்னா அவங்களுடைய அறிஞர் அவங்களுடைய உலமாக்களை சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க. நபி ஆஹிர் ஜமான் வந்துட்டாரு, இனிமேல் நீ கனவுல இருக்காத, நம்ம யூத சமுதாயத்தில் தான் நபி வருவாங்க, கனவுலாம் காணாத, கடைசி காலத்து நபி வந்துட்டாரு, அரபுகள் வந்துட்டாரு, இங்கே தான் வந்து குடியிருக்க போறாங்க சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. அது ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க யூதர்களும், ஆ ரசூலா வர்றாங்க அப்படின்ட்டு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் வருது, கஸ்வாங்கிற ஒட்டகத்தில் ஏறி வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துக்கு கஸ்வா, அதில் ஏறி வந்து வர்றாங்க. வந்து கிட்ட நெருங்க நெருங்க அல்லாஹ் அக்பர், மதீனத்து சிறுமிகள் பெண்கள் எல்லாம் தஃப் அடித்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. தஃப் அடித்து பாட ஆரம்பிச்சாங்க, பாட்டு பாடினாங்க, பைத்து. தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா அய்யுஹல் மப்ஊசு ஃபீனா ஜித பில் அம்ரில் முதா. அல்லாஹ் அக்பர். அருமையான பைத்து. மௌலுது இல்லை இது, மௌ அசத்து மௌலுது நினச்சிக்காதீங்க, இது மௌலுது அல்ல. அந்த சிறுமிகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரவேற்பதற்காக பாடிய பாடல். இந்த பாடல் ரசூல் அங்கீகரிச்சாங்க. என்ன பாடல்? தலா அல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா.
வதா என்ற மலைப்பிரதேசத்திலிருந்து ஒரு சந்திரன் இடை சந்திரன் இடம் பெயர்ந்து எங்கள் ஊருக்கு வந்து விட்டது. சனியத்துல் வதாங்கிறது வந்து மக்காவுடைய ஒரு பட்டப்பேர், ஒரு ஒரு குட்டி பேர். மக்காவுடைய பட்டப்பேர் வந்து சனியத்துல் வதா. இன்னைக்கு உதாரணமாக சில ஊர்களுக்கு பட்டப்பேர் இருப்பாங்க தெரியுமா? இந்த உதாரணமாக மதுரைக்கு சொல்லுவாங்க தூங்கா நகரம்னுவாங்க. இதில் நைட்டு பூரா மக்கள் தூங்க மாட்டாங்க. கடைகள்லாம் சாப்பாடு கடை நாஷ்டா விடிய விடிய இருக்குமா, விடிய விடிய பஸ் ஓடிக்கிட்டு இருக்கும், தூங்கா நகரம்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில ஊர்களுக்கு வந்து பேர் வைப்பாங்க. சென்னை வந்தாலே வாழ வைக்கும் வங்காள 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 விரிகுடா கரை நகர் அப்படிங்குவாங்க. வந்தவங்களாம் வாழ வைக்கும் சென்னை. அந்த மாதிரி மதினாவுடைய ஒரு பட்ட பேர் என்னச்சுன்னா, மக்காவுடைய பட்ட பேர் சனியத்துல் வதா, அதாவது மலை பிரதேசம் நிறைந்த ஊர் அப்படின்னு பேர். அதுதான் அந்த பிள்ளைங்க பண்ணாங்க. தலால் பத்ரு அலை நாமின் சனியாத்தில் வதா, அந்த சனியாத்துல் வதா என்ற ஊரிலிருந்து ஒரு சந்திரன் இடம்பெயர்ந்து எங்கள் ஊருக்கு வந்து விட்டது. வஜப சுக்ரு அலைனா மா தா லில்லாஹி தாய், அந்த அழைப்பாளர், அந்த சந்திரன், அந்த சூரியன் அழைப்பாளர் எதற்காக அழைத்தாரோ அதற்காக நாங்கள் அவர் நன்றி சொல்வது எங்கள் கடமையாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது. வஜப சுக்ரு அலைனா, எங்கள் மீது அவர் நன்றி செலுத்து வாஜிபாகிவிட்டது. ஐயுவல் மபூசு பீனா ஜேத்தபில் அம்ரில் முத்தார், ஓ அழகாக எங்களுக்கு மத்தியில் அனுப்பப்பட்ட ஒரு சிறந்த நபியே, நீங்கள் ஒரு அழகான மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா பார்த்து அந்த பிள்ளைங்க வரவேற்று பாடுறாங்க. பாடினோடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாகிற முஹல்லாவுக்கு வர்றாங்க. குபால குபா மக்கள்லாம் ரசூலா ரொம்ப ஆர்வத்தோட வரவேற்கிறாங்க. ரசூலா கொஞ்ச நாள் இங்கே தங்கிட்டு போங்க. ஏன்னா குபாலேருந்து மக்கா மதினா வந்து ரசூலா தங்கி இந்த ஆரம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர், மூணு நாலு கிலோமீட்டர். அப்போ அங்கே தங்கிருங்க ரசூல்லா அப்படின்னாங்க. உடனே ரசூல்லா இஸ்லாம் தங்கிடுறாங்க. நான் எங்கே தங்குறதுன்னு உடனே அவங்க பேசி வச்சாங்க. குல்சூம் ரதியல்லாஹு தஆலாங்கிற சஹாபி அவங்க வீட்டில் தங்குறாங்க ரசூல்லா. எங்கள் குபாவில், இன்னும் மதினாக்கு போகல. அங்கே தான் அபூ அய்யூப் அன்சாரி ரதியெல்லாம் வீட்டு தங்குனாங்க. இங்கே குல்சூம் ரதியெல்லாம் வீட்டு தங்குறாங்க. ரசூல்லா தங்குறாங்க. தங்கி மக்கள்லாம் வந்து கூட்ட கூட்டமாக வந்து ரசூல்லா சந்திக்கிறாங்க, முசாஃபா செய்கிறாங்க, ரசூல்லா பார்க்குறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. பெண்கள்லாம் பாரு அப்படியே ஒளிஞ்சுன்னு பார்க்குறாங்க ரசூல்லாவை. ஓ இவங்க தான் ரசூல்லாவா அப்படின்னு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூல்லா ஒன்றா உட்காந்துருக்குறாங்க. யாருக்கு யார் ரசூல்லான்னு தெரியல. சொல்லப்போனால் ரசூல்லா சார் ரொம்ப எளிமையான ஆடை, அபூபக்கர் ஏற்கனவே ஜவுளி வியாபாரிகளை கொஞ்சம் நல்ல ஆடை போட்டிருக்காங்க. அதனால் அபூபக்கர் தான் நபி நினைச்சாரு, அவங்கள்ட்ட முசாஃபா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரியல அவங்க ரசூல்லா யாரும் தெரியலையே. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்க, யூடியூப்ல ரசூல்லாவோட ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்களா, இதான் ரசூல்லா பார்த்துங்கன்னு தெரியாது. இப்போ அவங்க எல்லாமே என்ன பண்ணாங்க, அபூபக்கர் முசாஃபா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அபூபக்கர் ஒரு கட்டத்துல இப்போ நான் இல்லை இப்போ ரசூல்லா இவங்கப்பா ரசூல்லா ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தாங்க. வேறு வழியில் என்ன பண்ண, அபூபக்கர் இல்லை எழுந்துச்சு ரசூல்லா மேலே வெயில் விழுந்துச்சு. அந்த வெயில் விழாமல் இருக்கிறது துண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தலைக்கு மேலே. இப்போ ரசூல்லா யாரும் தெரிஞ்சிடும்ல, துண்டை பிடிச்சா மக்கள்லாம் இதுதான் ரசூல்லா நினச்சிக்கிட்டு ரசூல்லா வந்து முசாஃபா செஞ்சாங்க. இந்த நிலையில் குபாக்கு வந்த உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி மக்கள் உட்காந்துட்டாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு. ரசூல்லா செஞ்ச முதல் ஹதீஸ், குபாவாசிகளுக்கு, மதீனத்துவாசிகளுக்கு மதீனாவுக்கு வந்து இறங்கின உடனே ரசூலுல்லாஹி சொன்ன முதல் ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டது. அழகான ஹதீஸ், நாமும் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய உபதேசம். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அஃஷு சலாம பைனக்கும், அஃஷு சலாம், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள். யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்க. முஸ்லீம் தெரிஞ்சா அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் சலாம், தெரிஞ்சவர் தெரியாதவர், பார்த்தவர் பார்க்காதவர், அறிமுகம் உள்ளவர் அறிமுகம் இல்லாதவர், இதெல்லாம் பார்க்காதீங்க. அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள். அஃஷு சலாம் வ அத்இமு தஆம், பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்காவது ஒரு நாள் உணவு கொடுக்கணும் நியத்து வச்சுக்கங்க. முடியும், எல்லாராலையும் முடியும், முடியாது யாரும் கிடையாது. அல்லது என்னால் முடியாதுங்கிறீங்களா, அப்போ ஒரு ஏழை உணவாவது யார்ட்டையும் வாங்கி சாப்பிடணும்னு நினைங்க. அவன் அப்படிப்பட்டு தான் முடியாதவங்க. மற்றபடி நான் ஒரு நூறுரூவா தான் சம்பாதிக்கிறேன், நான் இரநூறு சம்பாதிக்கிறேன், இல்லை உங்களால் முடியும். ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்காவது நம்மளால் முடிஞ்ச உணவு வாங்கி கொடுத்துடணும். எல்லாரும் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். அதுவே நம்ம வாழ்க்கையில் பெரிய பரக்கத்தாக இருக்கும். அஃஷு சலாம், ஏழைன்னு சொன்னால் முஸ்லீம் ஏழை மட்டும் இல்லை, முஸ்லீம் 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 அல்லாத காஃபிர் யாரு வேணாலும் செய்யுங்க. முடிஞ்சவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இபாத் அலி கொடுங்க, மார்க்கப்பட்டுள்ள இபாத் அலி கொடுங்க. ரெண்டாவது மார்க்கம்லாம் இல்லை முஸ்லீம் கொடுங்க, யாருமே இல்லையா மூணாவது இந்துக்களும் கொடுங்க, தப்பு கிடையாது. அவங்களும் பசி தான் வரும், அவங்க வயிறு வயிறு தான், அவங்களுக்கு வர்ற பசி பசி தான். ஆனால் ரசூலா சொன்னாங்க அத்தாயம் தான், பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்கள். மூணாவது சொன்னாங்க அஃஷு சலாம் ஒத்தாயிமு தாம் ஒ சலுல் அர்ஹாம் ஒ சிலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்ந்து வாழுங்கள், ரத்த உறவுகளை இணைஞ்சிருங்க. உறவுகளுக்கு வந்து ஆயிரம் மனக்கசப்பு வரும், சண்டை வரும், தகராறு வரும், எல்லாம் வரும். எல்லாத்தையும் மறந்து உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க, ரத்த உறவுகளோட அன்பா இருங்க. சிலுல் அர்ஹாம். நாலு விஷயம் சொன்னாங்க. முதல்ல அஃஷு சலாம், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்க. தெரிஞ்சவன் தெரியாதவன் அறிஞ்சவன் அறியாதவன் புரிஞ்சவன் புரிஞ்சவன் எல்லாத்துக்கும் சலாம் சொல்லுங்க. அத்தாயம் தாம், ரெண்டாவது உணவை உணவு பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்கள். மூணாவது சிலுல் அர்ஹாம், உறவினர்களை சுண்டி துண்டித்து வாழுங்கள். நாலாவது சல்லு பில்லைலி ஒன்னா சுக்கியாம், மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது இரவிலே எழுந்து தொழுங்கள், தஹஜ்ஜத் தொழுங்க. மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது சல்லு பில் கியாம் ஒன்னா சுனியாம், நின்று வணங்குங்கள் இரவிலே, மக்கள்லாம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது தஹஜ்ஜத் தொழுங்க. இந்த நாளும் ஒரு மூமின் அடிப்படையாக தன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்க. முதல்ல சலாத்தை பரப்புறது, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, உறவினர்களை சேர்ந்து வாழ்வது, தஹஜ்ஜத் தொழுவது. இதுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாவாசிகளுக்கு முதன் முதலாக செய்த உபதேசம். புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸ். ஹைர், மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக ஆசையாக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் எல்லா மக்களும் கூட்டம் கூட்டமாக பார்க்க வராங்க ரசூல்லாவை. அப்படி ஒருத்தர் பார்க்க வர்றாரு, ஆச்சரியமான ஆள். அவர் வரலாறு ஒரு பெரிய வரலாறு, ஆச்சரியமான வரலாறு. இன்ஷா நாளைக்கு பார்ப்போம்.